வணக்கம். நம்ம எத்தனையோ பேருக்கு உதவி செஞ்சிருப்போம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்குது எங்கள் பாப்பா பார்த்துட்டு. இவங்க வந்து கொடுத்தாங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
அண்ணா வந்து இந்த உதவி செஞ்சாங்க. காசெல்லாம் கொடுத்து சின்ன சின்ன பொருளெல்லாம் வாங்கி சாக்லேட்ஸ் எல்லாம் நிறையா கொடுத்தாங்க. நான் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன்.
நன்றி நன்றி ஐயா.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. உதவி பண்ணது ரொம்ப நன்றி. ஐயாவுக்கு ரொம்ப நன்றி. கோடி கோடி நன்றி ஐயா.
ஆனால் இந்த பயனாளி ரொம்ப டிஃப்ரெண்ட்.
சார், என் பேர் முத்துக்குமாருங்க சார். நான் வந்து அடிபட்டு ஆக்சிடெண்ட்டில் கொஞ்சம் முதுகுத்தண்டு பாதிப்பட்டவங்க சார். ரெண்டு கால் இழந்து செயல் இழந்து இன்றைக்கி ஆடியோ இந்த பானிபூரி கடை இதை மாதிரி வச்சு வாழ்வாதாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். எனக்கு நாலு பொண் குழந்தைங்க, ஒரு பையங்க சார். நான் இருக்கிற இடம் வந்து தட்டாஞ்சேடி தாங்க சார். கருப்பூர் கருப்பூர்லேருந்து ஒரு ரெண்டு ஒரு கிலோமீட்டர் வருங்க சார் எங்கள் ஊருக்கு. கிராமம் தாங்க சார். அந்த ஆடியோ வேலையும் இந்த பானிபூரி கடை ஈவினிங் டைமில் வச்சு வாழ்வாதாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க சார். இந்த parthasarathy சார் வந்து எனக்கு யூடியூப் மூலியமாக எனக்கு அனுப்பிச்சி விட்டு அதை பார்த்தேங்க சார். எனக்கும் ஏதோ உதவி கிடைக்குமான்னு அவர் கேட்டிருக்கிறேங்க சார். உதவி பண்ணுவார் நம்பிக்கையோடு இருக்கிறேங்க சார்.
அவருடைய வீடு எங்கே இருக்குன்னு நான் கேட்டப்போ, சார் நீங்கள் தட்டன்சாவடி பஸ் ஸ்டாப் பக்கத்தில் மட்டும் வாங்க, நானே உங்களை என்னுடைய வண்டியில் அழைச்சிட்டு போகிறேன்னு சொல்லி என்னைய அவர் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனார். என்னால் அதை மறக்கவே முடியல. கருப்பூர் தட்டன்சாவடி பகுதியில் ஆடியோ செட் ரிப்பேர் பார்க்குற முத்துக்குமார் நம்ம டீம் கிட்ட உதவி கேட்டிருந்தார். மாற்றுத்திறனாளியான முத்துக்குமார் அண்ணே அவருடைய ஆடியோ செட் ரிப்பேர் பார்க்குற இடத்துக்கு என்னைய கூட்டிட்டு போய் தன்னுடைய லைஃப்ல இருக்கிற சந்தோஷம், துக்கம், கஷ்டம் என எல்லாத்துமே என்னைய தம்பியா நினைச்சு சொன்னார்.
பண்ணுங்க.
இல்லை, ஆக்சிடென்ட் ஆகி தாங்க சார் தம்பியோட அடிபட்டுச்சு.
அப்போ
படுத்த படுக்கையோடு தாங்க சார். அதனால் எங்கள் மனைவி தான் இந்த அளவுக்கு வந்துடும் வந்துடும்னு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்து.
இல்லைங்கண்ணா, நம்ம நம்மளுக்கு ஒரு ஒரு விஷயம் தெரியும்னா அது அதே ஒரு- அது ஒரு தொழிலா நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறது ரொம்ப ந- நல்ல விஷயம் தான். ஒரு சின்ன ஸ்டார்ட். இப்போ ஒரு உங்களுக்கு இன்னும் இன்னும் இதெல்லாம் வந்துருச்சு, நீங்க அங்க சேலம் போயிட்டு வர்ற டைம் மிச்சமாகும்.
ஆமாம், ப்ளஸ் ஆமாங்க சார்.
அந்த டைம்ல இன்னும் ரெண்டு பேர் பார்க்கலாம்.
ஒவ்வொரு பொருளுக்கும் நான் போயிட்டு தாங்க சார்.
ஆமாமா.
அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பெண் பிள்ளைங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு எப்போ கல்யாணம் என எல்லா விஷயங்கள் சொன்னார் முத்துக்குமார் அண்ணே. அடுத்த அவங்களுடைய பெண் குழந்தைங்க கிட்ட நான் பேசினேன். நீங்க அப்பாவை நல்லா பார்த்துக்கோங்க, உங்க கையில இருக்கிற ஆண்ட்ராய்ட் ஃபோனை வச்சு அப்பாவோட பிஸ்னஸுக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க, வேற எந்த உதவி தேவைப்பட்டாலும் என்னுடைய டீமுக்கு கூப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபேமிலி கிட்ட சொல்லிட்டு நான் ரொம்ப சந்தோஷமா அங்கிருந்து கிளம்பிட்டேன்.
சார், இந்த உதவி வந்து நான் எதிர்பார்க்காத உதவி சார். இது வந்து parthasarathy சார் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சு நான் ஃபோன் பண்ணி இந்த உதவி எனக்கு வேணுங்க சார், அந்த ஆடியோ இதெல்லாம் மெக்கானிக் வேலை செஞ்சுருக்கேன், நான் ஒரு மாற்றுத்திறனாளி, எனக்கு நாலு பொண்ணு குழந்தைங்க, ஒரு பையன் இருக்கிறான்னு சொல்லி உதவி கேட்டாங்க சார். எனக்கு வந்து நேராக வந்து அவங்க டீம் வந்து parthasarathy டீம் வந்து எனக்கு நேரடியாக வந்து என்ன வந்து பார்த்துட்டு சாரும் வந்து நேரடியாக வந்து என்னோடய நிலைமை தெரிஞ்சு எனக்கு உதவி பண்ணியிருக்காங்க சார். இதை ரொம்ப வர ரொம்ப சந்தோஷமாக ஏற்றுக்கிறேங்க சார்.
அவங்களுடைய மூணு பெண் குழந்தைங்க கிட்ட பேசின பிறகுதான் தெரிஞ்சிச்சு, மாற்றுத்திறனாளியான முத்துக்குமார் அண்ணே கையில ரெண்டு ஸ்டிக்கை வச்சு நடக்கல, தன்னுடைய பெண் குழந்தைங்களோட சப்போர்ட்ல உற்சாகமா இருக்கிறாங்கன்னு தோணுச்சு. பெண் பிள்ளைங்க எப்போதுமே ஒரு வரம் தான்.
ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன உதவி தேவைப்பட்டாலும் சொல்லுங்கள்.